ஸ்ரீ மாத்ரே நமஹ. இந்த மாற்றுத்திறனாளி ஆட்டோ ஓட்டும் பரத் அவரை கூப்பிட்டுண்டு நான் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போனேன். அப்போ மிஸ்டர் பன்னீர்செல்வம் என்ற எம்இவி, அதாவது மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர், அவர் வந்து இது வந்து லைசன்ஸ் கிடைக்காது, ஏன்னா அவரால் சரியாக ஓட்ட முடியாது, ஏன்னா காலு கை அவரால் நிற்கவும் முடியலை, இது பண்ண முடியாது. இதனால் அவருக்கும் ஆபத்து, வண்டியில் போகிறவங்களுக்கும் ஆபத்து, ரோட்டில் போகிறவங்களுக்கு ஆபத்து, அதெல்லாம் இருக்கும். ஆனால் அவருக்கு நம்ம வந்து அவர் ஒரு தனி வண்டி ஒன்று இருக்குது, 3 வீல் மோட்டார் சைக்கிள். அதை நம்ம கலெக்டர்கிட்ட போயிட்டு அப்ளை பண்ணிட்டா உடனடியாக அவருக்கு கொடுத்துடுவான். அது பின்னால் பாக்ஸ் மாதிரி செட் பண்ணி நான் கொடுக்குறேன். அதில் மளிகை சாமான் அதெல்லாம் வச்சு டெலிவரி கொடுக்குற மாதிரி இருக்கட்டும். அவருக்கு மளிகை கடை வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த எம்இஐ சொன்னார். சின்னதாக மளிகை கடை. நான் உடனே நம்முடைய மோடிஜி ஸ்கீம் படி அவருக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு லோனும் ஏற்பாடு பண்ணி தரத்துக்கு பேசி வச்சுருக்கேன். இங்கே லோக்கலில் இருக்க என்னுடைய நண்பர் திமுக எம்எல்ஏ, அப்புறம் பாமகவில் இருக்க, ஏன்னா அவன் அப்பா பாமகவில் உறுப்பினராக இருந்தனால பாமகவில் இருக்கவங்களும் மற்றும் பாஜகர்களும் உதவி செய்யறதுக்கு உறுதியளித்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே உதவிக்கரம், ஜாதி வேறுபாடு இல்லாத, கட்சி வேறுபாடு இல்லாத எல்லாருமே அவருக்கு உதவி செய்யணும்னு இருக்காங்க. நான் இந்த 2 நாள் எனக்கு கோயிலில் முறை இருக்கிறதுனால திங்கக்கிழமை மேலே அவரை கலெக்டரை கூட்டின்னு போயிட்டு அவருக்கு முதல்ல வண்டி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுக்க போகிறேன். அது முடித்த உடனே பேங்க்கில் அவருக்கு லோன் பார்த்துட்டு ஒரு கடையும் வாடகைக்கு எடுத்து மளிகை கடை வைக்கலாம். அவருக்கு அந்த 2 காலும் 2 கையும் கொஞ்சம் நடக்கிறதுக்கும் ஓட்டுறதுக்கும் கஷ்டமாக இருக்கிறதுனால நம்ம எம்இஐ சொன்னதுபடி அவருக்கு மளிகை கடை வைக்கலான்னு தீர்மானம் பண்ணியிருக்கேன். என்னுடைய நண்பர்கள் அப்புறம் பேங்க் மூலமாகவும் இந்த இதெல்லாம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. எனக்கு பாஜகவில், திமுகவில், அதிமுகவில், பாமகவில், காங்கிரஸ்லாம் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே நம்ம சொன்னோன்னு செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் திங்கக்கிழமை முதல்ல அவருக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு ஒரு கடையை என் ஃப்ரெண்டு மூலமாக பார்க்க சொல்லியிருக்கேன். அவங்க வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு கடை வாடகைக்கு.
அம்பாள் அவருக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறேன். எல்லோருடைய ஆசீர்வாதமும் அவருக்கு வேணும்னு கேட்டுக்கிறேன். ஸ்ரீமாத்ரே நமக. உதவுறேன்னு சொன்ன எல்லா உள்ளங்களுக்கும் நன்றி.